ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சண்டிகேசர் அருளிய துல்லிய ஆசி நூல். 3/2/2024 சனிக்கிழமை. உலகமெல்லாம் ஞானவான்களை உருவாக்கி மாற்றம் நிகழ்த்த வேலவன் அம்சமாக வந்த வினை போக்கும் ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன், உன் பெருமை கூறி தெரிவிப்பேன். சோபகிருது கலை திங்கள் ஆசிபட இருபான் திகதி காரிவாரம். சோபகிருது வருடம் தை மாதம் 20ஆம் நாள் 3/2/2024 சனிக்கிழமை. ஆசிதனை சண்டிகேசர் யானும் அறிவிப்பேன் உலக நலம் பெற ஆசி தந்து ஞான தீட்சை தந்து அரங்கன் உருவாக்கும் மக்களே மக்களே உலக மாற்றம் செய்யும் மாண்புள்ள ஞான படைகளாக ஆக்கம் மிக்க துண்டுள்ளமுடன் அன்னதான சேவை ஆற்றும் ஆற்றும் தருமவான்களாக அளவிலா தரும சாலைகள் நிறுவி மாற்றம் தரும் உபதேசமான மகான் அரங்கன் சைவ நெறியை நெறிமுறையை உலகோர் எல்லாம் நில உலகில் கடைபிடிக்கும்படி தெரிவிப்பேன். சேவையாற்றியே தொண்டர் படைகள் அனைத்தும் அனைத்தும் அரங்கன் முன்மொழிய ஆறுமுகனார் ஆசிக்கு தேறி இணையில்லா அனுகூலம் பெற்று எல்லோரும் ஞானிகளாவார். ஆவாரே ஞான சபையாகவே அடையாளம் தருகின்ற வண்ணம் அவனியில் அற்புதம் நடந்திட ஆன்மீக அரசியல் களம்தனை நிறுவி இனிதே கலியினில் ஞானபலம் கூட்டி வளம் வந்து ஐஞானவான்கள் வஞ்சம் சூழ்ச்சி கயமை வென்று வென்றுமே ஞான தலைமை விரைந்து உருவாக்கும் வண்ணம் நன்றான சபைகள் கூட்டி ஞானிகளெல்லாம் ஒன்று சேர ஒன்று சேர உலக மாற்றம் ஓங்கார குடிலில் இருந்துமே நன்று தரும் ஞான ஆட்சி துவங்கி நாடெங்கிலும் ஞானிகள் ஆட்சி மலரும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.